சம மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆதி வந்து பிச்சு உதறிட்டாரு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. மித்ரா அவர் இப்போ தான் வந்து கண் முழிச்சிருக்கிறதுனால அவர் இது மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு, அப்படி கூட இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ஆதி கையை பிடிச்சி லைட்டாக வந்து சொல்ல வராங்க. அந்த அம்மா உடனே அப்படிங்களா, நான் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து வந்து பார்ப்போம், அரை மணி நேரம் கழிச்சு. இப்போ நீங்கள் மட்டும் இல்லை, என்ன கூட யாரும் தெரியலம்பாரு, வீட்டிலேருந்து யார் வந்தாலும் தெரியலன்னு தான் சொல்லுவார். நீங்கள் கொஞ்சம் நேரம் வந்து வெளியில் வெயிட் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு கூப்பிட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே உங்களை எப்படி இவருக்கு தெரியாமல் போகுங்கிற மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே வந்து பேசுகிறாங்க. எதுக்காக இவங்க எதுவும் சொல்லக்கூடாது, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு என்னதான் நடக்குது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி ஆதி வந்து யோசிக்கும்போது சரி ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அமைதியாக இருக்க சொல்கிறாங்க, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருப்போம். ஆமாங்க எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது, நான் கொஞ்சம் நேரம் தூங்கி எழுந்தா சரியாயிடுங்கிற மாதிரி சொன்னோன்னே ஒரு மணி நேரத்துக்கு இந்த பக்கம் யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. அப்படியே வெளியில் வந்து வராங்க. நம்ம மித்ரா என்ன ஆச்சு? இல்லைப்பா அவர் நல்லா தூங்கணும்னு சொல்கிறாங்க அண்ணே, அதனால ஒரு மணி நேரம் கழித்து வர சொல்லியிருக்காங்க, ஆனால் என்ன ஏதுன்னு தெரியல, ஏன் நீ பதட்டமாகிற அளவுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சுதாகர் கேட்கும்போது என்னை பார்த்து யாருன்னு கேட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது தமிழும் பாட்டியும் பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இவ இப்படியெல்லாம் வர்றதை பார்த்தா ஆதிக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு, அதனால தான் இவ இப்படி வந்து வந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பாட்டியும் தமிழும் சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சரி தம்பி நீங்கள் யார் என்ன ஏதுன்னு தெரியுதா? எனக்கு சுத்தமாக தெரியல, ஆனால் எல்லாமே வந்து ஏதோ எனக்குள்ளே வந்து சொல்ல வருது, ஆனால் அது என்னன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ஆதி. இதை வெளியில் கொண்டு வரத்துக்கு என்கிட்ட ஒரு வைத்தியம் இருக்குப்பா, அதை வச்சு உனக்கு பாஸ்ட்டு ப்ரெசண்ட்டு என்ன நடந்திருக்குங்கிற விஷயத்த வந்து உனக்கு தெரிய வச்சிடலான்னு சொல்லிட்டு நர்ஸுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பேசினோன்னே ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. கடிகாரம் மாதிரி இருக்குது, அதை அப்படியே வந்து எடுத்து வச்சுக்கிறாங்க. கீ செயினில் வந்து மாட்டியிருக்கிற மாதிரி இருக்குது செயினில். அதை வந்து ஆதிக்கு முன்னாடி வச்சு இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து பார்க்க சொல்கிறாங்க நம்ம ஆதியை. இப்போ நீங்கள் தூங்குங்க ஆதி, நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் உங்கள் மனசு இப்போ பதில் சொல்லும், அதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. இப்போ மனசு சொல்கிற விஷயம் எல்லாமே உங்கள் ஞாபகங்களை தூண்டும், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எல்லாமே ஞாபகத்துக்கு வருங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அதை வந்து சொன்னோன்னே நான் பாரதியை லவ் பண்ணேன், பாரதி தான் என்னோட மனைவி. என்னடா அது பாரதி தான் இவரோட மனைவிங்கிற மாதிரி சொன்னாங்க, ஆனால் மித்ராவை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேங்கிறாங்க. ஒரே அதிசயமாக இருக்கே, ஒன்றும் புரியலையே. அப்போனா இவ்வளோ நாளாக வந்து இவருக்கு ஞாபகம் வராமல் இருந்திருக்கு, ஆனால் இப்போ ஞாபகம் வந்திருக்கு. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி தான் மித்ரா வந்து கல்யாணம் பண்ண நினைக்கிறா போல இருக்கு. ஆனால் பாரதி எதுக்கு இதெல்லாம் வந்து அமைதியாக நின்று பார்த்துக்கிட்டு இருக்கணும், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது தான் நான் அவங்கள ரொம்ப லவ் பண்ணி ஆசை ஆசையாக கல்யாணம் பண்ணேன். சாரதா அம்மாவுக்கு நடந்த விஷயத்தினால நான் ஒரு அதிரடியாக ஒரு விஷயம் வந்து முடிவு பண்ணேங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் எதுக்காக பிரிஞ்சாங்க, இவர் எதனால பழசெல்லாம் வந்து மறந்தாருன்னு எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டாங்க அந்த அம்மாட்ட. அதுக்கப்புறம் இப்போ ப்ரெசண்ட்டில் வந்து என்ன நடந்திருக்கு சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்ட உடனே எனக்கு மித்ராங்கிற ஒரு ஃப்ரெண்டு வந்து கிடச்சா, அவள் தான் வந்து எனக்கு எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டான்னு சொல்லி அவங்களுக்கு இந்த நாலு வருஷ கதையும் போன நாலு வருஷம் கதையும் எல்லாமே வந்து ஏ டு இசட் தெரிஞ்சிருச்சு நம்ம ஆதிக்கு. ஓகே ஆதி, ஒரு அரை மணி நேரம் வந்து அமைதியாக இருங்க, கொஞ்சம் நேரம் கழித்து பேசலான்னு சொல்லி அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து கடந்து போயிடுது. அதுக்கப்புறம் இப்போ எந்திரிங்க ஆதி, இப்போ நீங்கள் புது மனுஷன், உங்களுக்கு பழசும் தெரியும் புதுசும் தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் என்னை எல்லாரும் ஏமாற்ற பார்த்துருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் பாரதி எதுக்காக உங்களை விட்டு கொடுத்துருக்காங்க அதுதான் எனக்கு ஒன்றும் புரியலன்னு அந்த அம்மா வந்து கேட்குறாங்க. அவங்க எப்போதும் விட்டு கொடுத்தே பழகிட்டாங்க, அதுக்குன்னு உங்களையா கூட வந்து இப்படி வந்து விட்டு கொடுப்பாங்க? அவங்களுக்கு என்ன சூழ்நிலையோ பாரதியை பற்றி நீங்கள் தப்பாக புரிஞ்சிருக்கலாம், ஆனால் அவங்க மற்றவங்களுக்கும் மனசு இருக்குது. என்னதான் நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தாலும் இப்போ எனக்கும் அவருக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை. ஆனால் மித்ராவுக்கு வந்து அப்படியெல்லாம் கிடையாதுல்ல, அவங்க இப்போ எங்கள் விஷயம்லாம் தெரியாமல் தானே ஆதியை வந்து கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க. கல்யாணம் மணமேடையில் வரைக்கும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் பாரதிக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவங்க எனக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லாங்கிற மாதிரி நின்றுட்டாங்க. மித்ராக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு என் வாழ்க்கையில் அவங்க இப்படியெல்லாம் வந்து விளையாடணும்னு நினச்சிருக்காங்க. என்னப்பா இந்த காலத்தில் இப்படி ஒரு பொண்ணா, என்னால் புரிஞ்சிக்கவே முடியலையே, அதுவும் பாரதி செய்யறதெல்லாம் ரொம்ப தப்பு தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் வேணா கூப்பிட்டு வச்சு பேசட்டுமா? வேணாங்க, இப்போ யார் கூப்பிட்டு வச்சு பேசினாலும் சரி வராது. அப்படியே எனக்கு எல்லாம் வந்து தெரிஞ்சிச்சின்னு சொன்னாலும் இந்த பக்கம் மித்ரா குடும்பம் வந்து குட்டி கலாட்டா பண்ணிடும். அதனால நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? மித்ராவை கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா? சேச்சா, என்றைக்குமே எனக்கு பாரதி தான் சொந்தம். அப்படி இல்லை, அவங்க வழியில் போயே வந்து எல்லாத்தையும் வந்து சரி செய்ய போகிறேன் அப்படின்னு சூப்பராக வந்து பேசுகிறாங்க நம்ம ஆதி. என்ன சொல்கிறீங்க, என்ன மாற்ற போகிறீங்க? அதாவது இப்போ எனக்கு ப்ரெசன்ட் மட்டும்தான் தெரியுங்கிற மாதிரி எல்லாரையும் நம்ப வைக்க போகிறேன். ஆனால் என் பொண்டாட்டி வாயாலேயே நான் தான் ஆதி என்னோட வீட்டுக்காரர்னு சொல்ல வைக்க போகிறேன். ரொம்பவே கஷ்டமான விஷயந்தான். உங்கள் பொண்டாட்டியோட மனசை வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. ஆனால் உங்களுக்காக அவங்க பட்ட கஷ்டம்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். மித்ரா கூட அப்படியெல்லாம் வந்து யோசிக்கவே இல்லை, அவளும் ஃபீல் பண்ணான். ஆனால் இறங்கி நின்று போராடினது நம்ம பாரதி தான். ஆனால் ரெண்டு பேரும் உங்கள் மேலே உண்மையான அன்பு வச்சுருக்காங்க, அது மட்டும் உண்மை. யாருக்காக நீங்கள் நின்னாலும் இன்னொருத்தவங்க ஃபீல் தான் பண்ணுவாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் ஈக்குவலாக உங்களை லவ் பண்ணியிருக்காங்க. இது கொஞ்சம் கஷ்டமான முடிவு தான், பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லும்போது யார் எப்படி போனால் எனக்கு என்ன, என்னை பொறுத்தளவு பாரதி தான் என்னோட சந்தோஷம், எல்லாமே பாரதி மட்டும்தான், பாரதிக்காக மட்டும்தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தனை நாளாக எனக்கான பசங்க வந்து எப்படி இருந்தாங்கன்னு கூட தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த இடத்துல சின்ன பையனோட ஞாபகத்தங்கள்லாம் வருது. ஓ, நீ ஏன் பையன் தானடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, எல்லாரையும் நான் உள்ளே விட்டுறட்டா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சரி எல்லாரையும் உள்ளே வர சொல்லுங்கள், நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி தம்பி, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து அமைதியாக இருங்க, பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு எல்லாரும் வருவாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து வெளியில் வந்து போகிறாங்க. அந்த அம்மா, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, இவர் நல்லா இருக்காரு, நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே சுதாகர், பாட்டி எல்லாரும் வந்து உள்ளே போகலான் இருக்கிறப்ப பாரதி நீங்கள் மட்டும் வர வேணாம், பாக்கி இருக்கிற எல்லாரும் வரட்டும், ஏன்னா ஆல்ரெடி வந்து என்ன யாருன்னு கேட்டவர் பாரதியை பார்த்த உடனே எல்லாமே தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் கஷ்டமாயிடும்ல, சரி அப்படின்னு சொன்னோன்னே பாரதி குடும்பத்தை மட்டும் அப்படியே வெளில நிற்க சொல்கிறாங்க. சுதாகர், மித்ரா, மீனா, அப்புறம் அவங்க மாமியார் எல்லாரும் வந்து சுற்றி நிற்கும் போது, என்ன ஆதி இப்போ எனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லும்போது, என்ன மித்ரா உன்னை போய் தெரியாமல் இருக்குமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, பரவாயில்ல தம்பி நடிப்பில் வந்து பிச்சு உதறுது, சரி சமாளிச்சிரும் இந்த தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம பாரதி வந்து வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் போய் பாரதியை வந்து கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படி கேஷுவலாக வந்து அந்த அம்மா போகிறாங்க. என்னம்மா நீங்களும் உள்ளே போய் பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிட்டதுனால அவங்களும் வந்து வராங்க. தம்பி இவங்க தான் உங்களுக்காக எவ்வளோ தெரியுமா வந்து கஷ்டப்பட்டாங்க, என் மனசை மாற்றினது, நான் உங்களுக்காக வந்து நின்னது, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த அம்மா தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பாரதியை வந்து கை காட்டுறாங்க. பாரதியை பார்த்தோன்னா ஃபீல் பண்ணுறாங்க. பாரதி பாரதி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. என்னது ஆரம்பத்தில் நம்ம லவ் பண்ணோமே அது மாதிரி நம்மளை வந்து பார்க்குறாரு, எல்லாமே தெரிஞ்சிருச்சோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இந்த பக்கம் வந்து மித்ரா வந்து பார்க்குறாங்க. சரி மித்ரா, நீ எனக்காக நின்றுப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியுமா, நான் என்ன நினைக்க போகிறேன், என்றைக்குமே நான் என் மனசில் இருக்கிற பொண்ணை மறக்க முடியாது, மாற்றவும் முடியாது வந்து பேசுகிறாப்புல. ஆனால் அந்த வசனம் எல்லாமே வந்து பாரதிக்கு தான் சொந்தமானது. பாரதியை பார்த்து தான் இந்த பக்கம் பேசணும். ஆனால் மித்ராவை பார்த்து இதெல்லாம் பேசுகிறாங்க. மித்ரா கையை பிடிக்கிறாங்க, வேறு வழியே இல்லாமல் நடிப்பை வேற கண்டினியூ பண்ணி ஆகணுமே அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து நம்ம ஆதி வந்து மாற்ற போகிறாங்க.